மண்ணோடு பெயர்த்த கடப்பாரை, வானம் உள்ளவரை வையம் உள்ளவரை யார் இங்கு மறப்பார் பெரியாரை. கடமை கண்ணியம் கட்டுப்பாடு காத்து போட்டியும் பொறாமையும் பொய் சிரிப்பும் நிறைந்த இந்த உலகத்தில் நம் பாதையில் நேராக நடந்து செல்ல நமக்கு துணையாக இருப்பது கல்வி மட்டுமே என்று போதித்த பேரறிஞர் அண்ணாவை அவர்களை வணங்கி, உடன்பிறப்பே என்ற மந்திர சொல்லில் உலக தமிழர்கள் அலை அனைவரையும் தன் பேச்சாலும் தன் சிறப்பான ஆற்றலாலும் நிர்வாக திறமையாலும் பல்லாண்டு காலம் தமிழகத்தை ஆட்சி செய்த வங்க கடலோரம் துயில் கொண்டு இருக்கக்கூடிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களையும் வணங்கி, இந்த சாதனை விளக்க பொதுக்கூட்டம், நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் ஆர் எஸ் மங்கலம் தெற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அகமாகி புறமாகி ஆனந்தமயமாகி சுந்தர தமிழாகி தேன் கலந்த சுவையாகி பகலாகி இரவாகி பாசமுள்ள உறவாகி எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற அன்பு தலைவரே, காசா படியளந்தா கையிரண்டு நோகுமுன்னு, நெல்லா படியளந்தா நெடுநேரம் ஆகுமுன்னு, அரிசியா படியளந்தா ஆக்க நேரமாகுமுன்னு, சோறா படியளக்கும் சோர நாட்டு வேந்தனே, உங்களை எந்த மொழியில் நாங்கள் வாழ்த்துவது? தலைவா, உன்னை நாங்கள் எந்த மொழியில் வாழ்த்துவது? எல்லா மொழியிலும் எச்சில் மொழியாக இருக்கும்போது என் அன்னை தமிழ் மொழியில் உன்னை வாழ்த்தி வணங்குகிறேன் தலைவா. இந்தியாவின் முதல்வருக்கெல்லாம் முதல்வராக சிறந்து விளங்கக்கூடிய இந்தியாவின் நம்பர் ஒன் மாடல் முதலமைச்சர் திராவிட நாயகன் சிறப்பாக ஆட்சி செய்து தமிழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிற போற்றுதலுக்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை வணங்கி, ராமநாதபுரம் மாவட்டத்தில் தனது கட்டி போட்டு சிறப்பாக ஆட்சி நடத்தி வழிநடத்தி கொண்டிருக்கிற எங்கள் போற்றுதலுக்குரிய பெருமதிப்பிற்குரிய அண்ணன் காதர் பாஷா முத்துராமலிங்கம் அவர்களையும் வணங்கி, இங்கு சிறப்பு பேச்சாளராக வருகை தந்திருக்கக்கூடிய அனவயல் அண்ணன் சா கணேசன் அவர்களையும் பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்குரிய முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர், ஒன்றிய பெருந்தலைவர், எங்களை எல்லாம் வளர்த்து ஆளாக்கிய அரசியல் ஆசான் நன்ன அண்ணன் நல்ல சேதுபதி அவர்களையும் வருக வருக என வரவேற்று, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய மேடையில் வீற்றிருக்கக்கூடிய உங்கள் கழக முன்னோடிகள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்று, அன்பு உடன்பிறப்புகளாகிய கழகத்தின் சொத்துக்களாகிய கலைஞரின் அன்பு உடன்பிறப்புகளாகிய இங்கே வந்திருக்கக்கூடிய உங்கள் உடன்பிறப்புகள் அனைவரையும் வருக வருக வேண்டுமென சோழந்தூர் கிராம வட்டாரத்தின் சார்பாகவும் ஆர் எஸ் மங்கலம் முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் ராதிகா பிரபு என்ற முறையில் உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்போடு வரவேற்கிறேன். நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம்.
கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக ஆட்சியில் அமர்ந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்தார்கள் என்பதை இந்த நாடு அறியும், இந்த உலகம் அறியும். கோவிட் என்ற கொரோனா பெருந்தொற்று காலத்தில் இரண்டாம் பெரிய அலை, அந்த இரண்டாம் பெரிய கொரோனா தொற்று ஆரம்பித்த காலத்தில் ஆட்சி பொறுப்பில் அதிகார பீடத்தில் அரியணை ஏற்றி இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் அல்லும் பகலும் இரவு பகல் பாராமல் அல்லாது உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எண்ணற்ற பல்வேறு நல்ல திட்டங்களை இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். பல திட்டங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். நேரத்தின் அருமை கருதியும் காலங்கள் கருதியும் ஒரு சிலவற்றை மட்டும் நான் நீங்கள் உங்களுக்கு கூற விரும்புகிறேன். குறிப்பாக தாயுள்ளம் கொண்ட தாயுமானவரின் காலை உணவு திட்டம், அந்த திட்டத்தை இந்த உலக அளவே பாராட்டி பேசுது. கணவன் கனடா நாடாக இருக்கட்டும், இங்கிலாந்து நாடாக இருக்கட்டும், உலக அளவில் அந்த பேசு பொருளாகி அங்கு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் இந்த காலை உணவு திட்டத்தை பற்றி அறிந்து, தமிழ்நாட்டு முதல்வருடைய காலை உணவு திட்டத்தை பற்றி அறிந்து இன்று உலக அளவில் அந்த திட்டத்தை பள்ளி குழந்தைகளுக்கு, பசியோடு வருகின்ற அந்த பள்ளி குழந்தைகளுக்கு அந்த காலை உணவு திட்டத்தை வழங்கி மகத்தான அந்த சிறப்பு திட்டத்தை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதை போன்ற பெண்களுக்கு சொல்லிக்கொண்டே போகலாம். பெண்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை வாரி வழங்கி இருக்கிறார்கள். மகளிர் உரிமை தொகை, இதை யாரும் ஒருபோதும் மறந்திட முடியாது. காலம் உள்ளவரை, இந்த உலகம் உள்ளவரை இந்த சிறப்பான திட்டத்தை ஒருபோதும் எந்த பெண்களும் மறக்கக்கூடாது, மறக்கவும் முடியாது. அதே போன்ற பெண்கள் விடியல் பயணம், பல பல கோடி பெண்கள் இந்த நான்காண்டு காலத்தில் வந்து எத்தனையோ கோடி பெண்கள் வந்து இலவசமாக அந்த இலவச பேருந்து பயண திட்டத்தில் பயனடைஞ்சிருக்காங்க. அதே போடி மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய், இப்படி எண்ணற்ற பலவேறு திட்டங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம், அடுக்கிக் கொண்டே போகலாம். நாங்கள் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவராக இருந்த காலகட்டங்கள் எங்களுக்கு கடந்த ஆட்சியாளர்கள் போதிய நிதியை எங்களுக்கு விட்டு செல்லவில்லை. இந்த தமிழகத்தை கடனாளியாக ஆக்கி சென்றார்கள். இந்த நிதி நெருக்கடியிலும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கூட சட்டமன்றத்தில் உரையாற்றும் போது கூட சொன்னார்கள், ஒரு பக்கம் ஒன்றிய அரசு, ஒரு பக்கம் தமிழ்நாட்டினுடைய ஆளுநர், ஒரு பக்கம் தமிழ்நாட்டினுடைய கடுமையான நிதி நெருக்கடிக்கு மத்தியில் உங்களுக்கு எண்ணற்ற பல்வேறு திட்டங்களை நாங்கள் அறிவித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சட்டமன்றத்தில் கூறினார்கள். ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன், மாணவ செல்வங்களுக்கு அறிவுசார் மையமாக மாணவர்களின் அறிவு வளர்ச்சிக்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் இந்தியா இன்று பொருளாதாரத்தில் ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஆறு சதவீத விழுக்காடு உயர்ந்து இந்தியாவிற்கு மட்டுமல்ல உலக நாடுகளுக்கே முன்மாதிரி மாநிலமாக தமிழ்நாடு விளங்கி கொண்டிருக்கிறது. அதே போன்று மாணவர்கள் படித்து பயன்பெற வேண்டும் என்று அறிவுசார் மையமாக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் சென்னை கோட்டூர்புரத்தில் ஆசியாவிலே மிகப்பெரிய நூலகமான அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை அவர்கள் கட்டி அமைத்தார்கள். அதன் வழியில் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மதுரையிலேயே முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் பெயரில் ஒரு நூலகத்தை கட்டி அமைத்தார்கள். அதனைத் தொடர்ந்து கோவை மாநகரிலே தந்தை பெரியார் பெயரில் ஒரு நூலகத்தை கட்டி அமைக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து திருச்சி மாநகரிலே கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் பெயரில் ஒரு நூலகத்தை அமைக்கவிருக்கிறார்கள். அதுவும் போதாது என்று திருநெல்வேலி மாவட்டத்தில் கண்ணியமிகு காயிதே மில்லத் அவர்களுடைய பெயரில் ஒரு நூலகம் அமைக்கப்படும் என்று சமீபத்திலே அறிவித்திருக்கிறார்கள். இப்படி எண்ணற்ற திட்டங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். கல்வியில் இன்று கல்வியிலும் சரி உயர்கல்வியிலும் சரி இன்று நாம் எங்கேயோ வளர்ந்து விட்டோம். பின்தங்கிய பீகார், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலங்களை பார்த்த கல்வி அறிவில் துளியும் கூட அடிப்படை அறிவும் இல்லாமலும் அவர்கள் பொருளாதார வளர்ச்சியை வீழ்ந்த நலிவுற்று இந்த தமிழகத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது நாம் அனைவரும் அறிவோம். அந்த அளவுக்கு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் காலத்திலேயே பொருளாதாரத்தை உயர்த்தி தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை உயர்த்தி அண்டை மாநிலத்தவர்கள் தமிழ்நாட்டில் வந்து வேலை செய்யக்கூடிய அளவிற்கு இந்த தமிழகத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். நாம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் செய்த சாதனைகளை தொடர்ந்து தாய் எட்டடி பாஞ்சா தந்தை எட்டடி பாஞ்சா புள்ள பதினாறு அடி பாய சொல்லுவாங்க. அதை பதினாறு அடியை மிஞ்சக்கூடிய அளவிற்கு இன்று இந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய புதல்வன் இன்று தமிழக மக்களுக்கு பல திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து சென்ற நடந்து முடிந்த பனிரெண்டாவது பொதுத் தேர்வில் எடுத்துக்கொண்டாலும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நடந்து முடிந்த பொதுத் தேர்வுகளில் கல்வியின் சதவீதத்தை பார்த்தால் நாம் எங்கேயோ சென்று விட்டோம். பல்வேறு பேச்சாளர்கள் பேச இருப்பதால் எனக்கு வாய்ப்பு வழங்கி சிறப்பித்த ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் மோகன் அவர்களுக்கும் கழகத்தின் நிர்வாகிகள் உங்கள் அனைவருக்கும் வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் இருகரங்கூப்பி மீண்டும் ஒருவரை நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.